amarprasadreddy மீது அவருக்கு உயிருக்கு ஆபத்து என்பது நான் பல இடங்களில் பல்வேறு விதங்களில் சொல்லியிருக்கேன். amarprasadreddy எப்படியாவது உள்ளே வச்சா இன்னும் நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு நம்ம இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ்க்கு நான் எல்லா வேலையும் செஞ்சு கமிஷனர் நல்ல பேர் வாங்கிக்கலாம்னு நினைக்கிறதுக்கு ஒரு சில கும்பல் இருக்குது. பிஜேபி என்னாவே, நாம் தமிழர் என்னாவே, அண்ணா திமுக என்னாவே உடனே எஃப்ஐஆர் போடு, ரிமாண்டு பண்ணு. அதுவும் பொய் வழக்கானா ஈஸியாக போடுறாங்க இப்போ காவல்துறையில் நிறைய. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியில் அடக்குமுறை என்பது ரொம்ப ஈஸியாக வேலை செய்கிறாங்க. இது தொடரும். எவ்வளோ பெரிய வழக்கு போட்டாலும் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் செய்தாலும் நீதிமன்றத்தில் போய் அது ஈஸியாக உடச்சிட்டு வந்துடுவாங்க. ஆனால் அது பிஜேபியில் இன்றைக்கி அது இல்லை. திருவான்மியூர் பஸ் நிலையத்தை பற்றி நான் கரண்டியாலும் மத்தாலும் அடித்தாங்க அப்படின்னு சொல்கிறார். ஆனால் இவங்க 14ஆம் தேதி 1 மணிக்கே வந்து இந்த வீட்டிலேருந்து புறப்பட்டாங்க எல்லா குடும்பத்தோட.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் varahi அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, இப்போ அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் வந்து ஒரு பெண்ணை தாக்குனாங்க, அவரோட டிரைவர் ஸ்ரீதர் அவர்கள் ஒரு பெண்ணை தாக்குனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல வந்து 9 பிரிவின் கீழ் வந்து கேஸ் ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு. அவர் தலைமறைவா இருக்காரு அப்படின்ற ஒரு செய்தி இருக்கு. பாஜக வந்து அவருக்கு பேக்கப் பண்ணுதுன்னு சொல்றாங்களே, இந்த கேஸ் ஸ்டேட் சார்.
குறிப்பாக இந்த ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து கிட்டத்தட்ட 31 மாதம் முடியக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இன்றைய சூழ்நிலையில் எதிர்க்கட்சிகளோ அல்லது ஒரு ட்வீட் போட்டாலோ அல்லது ஃபேஸ் டைம்லேயோ அல்லது ஃபேஸ்புக்லேயோ அல்லது வந்து வெவ்வேறு சோஷியல் மீடியாவில் ஏதாவது பதிவு பண்ணால் குறிப்பாக பிஜேபி, நாம் தமிழர் இயக்கங்கள் மற்றும் அதிமுக, அதை தாண்டி என்னை போன்ற சமூக ஆர்வலர்கள், பத்திரிகையாளர்கள் போன்றவர்களுக்கு இந்த ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து அச்சுறுத்தல் இருந்து கொண்டு தான் இருக்குது. அவர்கள் என்ன வேணாலும் அசிங்கமாக வார்த்தைகளை பேசலாம் திமுகவில். ஏன்னா அந்த ஐடி விங்குன்றது வந்து அது என்னமோ அவங்க மட்டும் வானத்திலிருந்து குதித்த மாதிரியும், இவங்களை மற்ற யாராவது வந்து ஒரு கிரிட்டிசைஸ் பண்ணி ஒரு பண்ணிட்டோம்னா உடனே வந்து அவர் மீது வழக்கு பதிவு பண்ணி சிறைச்சாலை கொண்டு போவது தொடர் கதையாக இந்த 3 வருஷம் நம்ம பார்த்துட்ருக்கோம். நேற்று நடந்த சம்பவங்கள், நேற்று இல்லை, கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு பிரதமர் அவர்கள் வந்த காலகட்டத்தில் அவர்களுக்குள்ளே அந்த பிஜேபியை சார்ந்த ஒரு பெண்மணி, அவங்க வந்து மாவட்ட லெவலில் ஏதோ ஒரு பொறுப்பில் இருக்கிறாங்க. அந்த பெண்ணுக்கும் இன்னொரு பொறுப்பாளர்னா இவர் அமர்பிரசாத் டிரைவர் ஸ்ரீதருக்கும் தான் அங்கே அவங்க கணவன் மனைவி தான் போய் எதை கேட்டிருக்காங்க. அவங்களுக்குள்ள அந்த குடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் இருக்குது. இதில் அமர் பிரசாத் ரெட்டி எங்கே வந்தார் ஒரு கேள்வி இருக்குது. நீங்கள் அமர் பிரசாத் ரெட்டி மீது அவருக்கு உயிருக்கு ஆபத்து என்பது நான் பல இடங்களில் பல்வேறு விதங்களில் சொல்லியிருக்கேன். அதுக்கு முன்பாகவே வந்து ஏற்கனவே அவருக்கு மேலே ஒரு பொய் வழக்கு போடப்பட்டிருக்குது. குறிப்பாக நேற்று போடப்பட்ட வழக்கு என்பது மிக மோசமான ஒரு சூழ்நிலையை தமிழ்நாட்டில் உருவாக்கி வைக்கிறதுக்கு ஒரு அடித்தளம் போட்டிருக்காங்கன்றது தான் என்னுடையது. காரணம் என்னன்னு கேட்டால், அமர் பிரசாத் ரெட்டி இந்த இந்த நடக்கப்பட்ட சம்பவங்களில் அவர் எங்கேயுமே இங்கே இல்லை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த எண்மண் எண் மக்கள் பயணத்தில் அவருடைய தலைவர் annamalai அவர்களோட பயணத்தில் போயிட்டுருக்காரு. இந்த சூழ்நிலையில் நேற்று முன்னாலும் இந்த சம்பவம் நடந்துச்சு. அந்த போலீஸ் ஸ்டேஷனில் புகார்கள் இருக்குது. அவங்க ரெண்டு பேருக்குள்ளே அடிச்சுக்கிட்டாங்க. அடித்ததில்லை, அமர் பிரசாத் ரெட்டியை ஒரு வரி போட்டு காவல்துறையே, அதாவது குறிப்பாக அந்த கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் உள்ள உதவி ஆணையர் சீனிவாசன் என்பவர் தான் இதை ஒரு மும்முரமாக செயல்படுத்தி அவர் ஏதோ மேலிடத்துக்கு வந்து ஒரு நல்ல பேரை ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக, ஆக்சுவலாக திமுகவுடைய ப்ரெஷர் இருக்கா அப்படின்னு கேட்டு நான் பல அதிகாரிகள் போட்டு விசாரித்து பார்த்தேன். அதில் பார்த்தா இல்லை. அப்போ யாரை திருப்திப்படுத்துவதற்கு இந்த சீனிவாசன் என்ற உதவி ஆணையர் வந்து வேலை செய்கிறாரு? அவர் வந்து ஏற்கனவே வந்து பல மாவட்டங்கள், இங்கேயே சென்னையிலேயே கூட சில இடங்களில் வேலை செஞ்சுருக்காரு. அவர் மீது சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் நிறைய இருக்குது. அதை நம்ம வந்து இதில் பதிவு பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அமர் பிரசாத் ரெட்டி எப்படியாவது உள்ளே வச்சா இன்னும் நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு நம்ம இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ்க்கு நான் எல்லா வேலையும் செஞ்சு கமிஷனர்ட்ட நல்ல பேர் வாங்கிக்கலாம்னு நினைக்கிறதுக்கு ஒரு சில கும்பல் இருக்குது. ஆனால் காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் என்பது அவர் வந்து இந்த விஷயத்தில் எப்படி வந்து இது போன்ற செயல்பாடுகளுக்கு உறுதுணையாக இருக்காருன்றது எனக்கு ரொம்ப வருத்தமும் வேதனையாகவும் இருக்குது. ஏன்னா பிஜேபின்னாவே, நாம் தமிழர் என்னாவே, அண்ணா திமுக என்னாவே உடனே எஃப்ஐஆர் போடு, ரிமாண்டு பண்ணு. அதுவும் பொய் வழக்கானா ஈஸியாக போடுறாங்க இப்போ காவல்துறையில் நிறைய. அதுவும் குறிப்பாக பிஜேபின்னா இன்றைக்கி இருக்க மும்முரமான ஒரு இயக்கமாக பிஜேபி annamalai தலைமையில் ஏற்பட்டிருந்தாலும் கூட அதை வந்து எப்படியாவது நுடைக்கணும், உடைச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பல பிஜேபி தலைவர்களுடைய வழக்குகள் எல்லாமே பார்த்திங்கன்னா அரசாங்கத்திலிருந்து உத்தரவு வந்ததாகவும், இதுமாரி பிஜேபி என்கின்ற இயக்கம் இது எந்த ஒரு சம்பவத்தில் தலையிட்டாலோ அல்லது வந்து பின்புலமாக இருந்தாலோ உடனே பண்ணணுன்றது. அப்படி ஒரு சம்பவம் சட்டவிரோதமான செயல்பாடுகள் செய்தால் அவளை கைது பண்ணுவதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இப்போ காவல்துறையை வந்து எழுதப்படாத ஒரு சட்டமாக பிஜேபின்ற ஒரு அமைப்பை எப்படியாவது முடக்க வேண்டும் தமிழ்நாட்டில். என்னைக்கு இருந்தால் annamalai அடித்து கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறாப்புல. நான் annamalai யை பல நேரங்களில் பல விஷயங்களை விமர்சனம் செய்பவன். ஆனாலும் கூட இந்த செயல்பாடுகள் annamalai, அதுவும் பிஜேபியை சார்ந்த சில புல்லுருவிகள் இருக்காங்க. இது annamalai தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அமர் பிரசாத்தை ஒழிக்க வேண்டும் என்பது பிஜேபிலையும் ஒரு குரூப் இருக்குது. பின்னாடி இருந்து வேலை செய்கிறதுக்கான காவல்துறையிலையும் அந்த குரூப் இருக்குது, திமுகவிலையும் ஒரு குரூப் இருக்குது. ஏன்னா அமர் பிரசாத் ரெட்டி வந்து அவருடைய செயல்பாடுகள் மிக ஈஸியாக மக்களிடம் போய் சேருது. அவருடைய செயல்பாடுகள் மட்டுமல்ல, அவருடைய வேலைப்பாடுகளும் அது வந்து போய் ஒரு ஆர்கனைசிங் கமிட்டியில் இருக்கிறதுனால அந்த அமைப்புகளை கொண்டு வந்து சேர்த்து அதுக்கான ஒரு பிரம்மாண்டத்தையும் ஒரு செயல்பாட்டையும் உருவாக்குறதுக்கு இவங்களுக்கு யாருக்குமே அது உடன்பாடு இல்லை. ஏன்னா அந்த பேர், அந்த ஒருத்தன் வளர்ச்சியை வந்து பிடிக்காதவர்கள் பிஜேபிக்குள்ளே இருந்துட்டு அந்த வேலையை செய்கிறாங்க. இரண்டாவதாக இந்த மாதிரியான விஷயங்களில் காவலர்களுமே ஒரு, ஏன்னா அவர் வீடு கோட்டூர்புரத்தில் இருக்குது. நீ உனக்கு போய் புகார் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, ஒரு சம்பவம் நடந்திருக்குது, அவன் டிரைவர் பிடிச்சி உள்ளே வைங்க, அவன் ரெண்டு பேரும் தகராறுன்னா அவனை பிடிச்சி உள்ள வைங்க. எதுக்கு தேவையில்லாமல் நீங்கள் அமர் பிரசாத் ரெட்டியை உள்ளே சேர்க்குறீங்கன்னா?
ஆனா அமர் பிரசாத் ரெட்டி மோடி அவர்கள் வரும்போது ஆள் சேர்க்கணும் அப்படின்னு காசு கொடுத்திருந்தாரு. நினைச்ச அளவுக்கு ஆள் சேராததுனால எங்க மேல இந்த மாதிரி தடியடி நடத்திட்டாங்க.
திமுகவில் ஆள் சேர்த்து கூட்டு போகிறத நம்ம பார்க்கலையா? ஆளுங்கட்சியாக இருந்தால் கூட இன்னைக்கு நீங்கள் ஒன்றும் வேணாம், ஒரு இளைஞரணி மாநாடு நடந்துச்சு. இப்போ இந்த இளைஞர்கள் அவங்கள மாநாட்டில் தம்பி udhaynidhi stalin உடைய தலைமையில் அந்த மாநாடு நடைபெற்றது.
தம்பி அங்கே பேசிகிட்டு இருக்கார் மேடையில், இங்கே சீட்டாடிட்டு இருக்கான். இதை விட ஒரு கேவலம் இங்கேயே இருக்குமா? எத்தனையோ இயக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா மது ஒழிப்புக்காக போராடுறேன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தையும் போராட்டத்தையும் நடத்திட்டு இருப்பாங்க மீட்டிங் போட்டு. ஆனால் கீழே பார்த்தீங்கன்னா அவங்க ஒயின் ஷாப்பில் ஒரு கூட்டம் நின்றுட்டு இருக்கும். ஆள் சேர்ப்பதுன்றது ஒரு பிரச்சனை இல்லைங்க. அங்கே என்னென்னா உள்ளுக்குள்ளே பின்புலமாக இருந்து சில புல்லுருவிகள் செஞ்ச வேலையினால தான் அமர் பிரசாத் மீது ஏற்கனவே போடப்பட்ட வழக்குகளையும் அந்த மாதிரி சில புல்லுருவிகள் இருந்திருக்காங்க பிஜேபி கட்சி சார்ந்தவர்கள்.
ம்.
இதே தான் இவருக்கும் இப்பவும் நடந்துக்கு மறுபடியும். இப்போ அமர் பிரசாத் ரெட்டி என்னை பொறுத்தவரையும் அவர் ஒழிச்சிட்டா இந்த தமிழ்நாட்டில் annamalai அவர் வந்து நெருக்கத்தை ஒழிக்கணும் அப்படின்னு ஒரு குரூப்பு இது பண்ணுது. அது வந்து அவருடைய செயல்பாடுகள். ஆனால் காவல்துறையில் வந்து உள்ளே புகுந்து இது போன்ற ஒரு தவறான வழிகாட்டுதலை நாளைக்கு அமர் பிரசாத் நடக்கிற விஷயந்தான் நாளைக்கு உங்களுக்கு நடக்கும், எனக்கு நடக்கும், பக்கத்தில் நடக்கும், எல்லாமே நடக்கும். ஆனால் ஆல்ரெடி உங்களுக்கு காவல்துறை அந்த மாதிரி பொய் வழக்கு போடுறது ரொம்ப சகஜமாக போச்சு இன்றைக்கி.
ம்.
அதை மீறி இன்றைக்கி வந்து அவர் தலைமறைவு அப்படின்னு சொல்கிறது தலைமறைவு தான் பண்ணி ஆகணும். ஏன்னா இவன் கூட்டு போய் உட்கார வச்சு அடுத்து குண்டாஸ் போடலாமா? ஏன்னா லாஸ்ட் டைமே பார்த்தீங்கன்னா அது குண்டாஸ் போடுறதுக்கான முயற்சிகள் எடுத்தாங்க.
ம்.
இதே மாதிரியான விஷயங்களை பண்ணுறதுக்கு தான் இவங்க வந்து அவருடைய அடக்குமுறைகள், அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியில் அடக்குமுறை என்பது ரொம்ப ஈஸியாக வேலை செய்கிறாங்க.
ம்.
இது தொடரும், கண்டிப்பாக தொடர தான் போகுது. ஆனால் அதுக்கான பலனை அவர்கள் அனுபவிக்க தான் போகிறாங்க.
சார், இப்போ
காவல்துறை வந்து இதை தயவு செய்து சொல்கிறேன், என்னென்னா உங்களுடைய செயல்பாடு நீங்கள் ஏதோ இன்றைக்கி செய்கிற முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும்னு சொல்லுவாங்க.
ம்.
இதை வந்து நீங்கள் பிற்பகலில் நீங்கள் வந்து பெரிய பாதிப்பு உங்களுக்கு ஏற்படுத்தும். இது நீங்கள் எச்சரிக்கையாக கூட எடுத்துக்கோங்க. இந்த சீனிவாசன் போன்ற உதவி ஆணையர்லாம் இதை விட கீழ்த்தரமான வேலை பல வேலைகள் இருக்குது. அதை வேலை செஞ்சு பொழைச்சிக்கலாம் இவங்க. காவல்துறை தேவையில்லை இதுக்கு.
இப்போ திமுகவுடைய எம்எல்ஏ அவருடைய மகனும் மருமகளும் இந்த மாதிரி அந்த பட்டியலினத்து பெண் மேல லைக் அபியூஸ் பண்ணாங்க பிசிக்கலி மென்டலின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கேஸ் இருந்துச்சு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் தலைமறைவா இருக்கும்போது பாஜகவினர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, தப்பு பண்ணியிருந்தா எதுக்கு தலைமறைவா இருக்கும், வந்து வந்து சட்டத்தை சந்திக்க வேண்டியதானே அப்படின்னு. அப்ப அமர் பிரசாத் ரெட்டி அவர்களும் குற்றம் செய்யல அப்படின்னா அந்த சட்டத்தை சந்திக்கலாம், ஏன் அவரும் சரண்டர்?
நான் அந்த விஷயத்துலேயே சொல்கிறேங்க. பிஜேபி annamalai அவர் வந்து சில நேரங்களில் நான் அன்றைக்கே சொன்ன மாதிரி தான் நான் பல காணொலியில் சொல்லியிருக்கேன். அவருடைய செயல்பாடுகள் வந்து சில நேரத்தில் யார் என்ன சொல்கிறாங்கன்னு தெரியாமல் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்துட்டு ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணக்கூடிய ஒரு ஆஃபீஸராக இருந்துக்கிட்டு ஒரு அரசியலுக்கு வந்து கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆக போகுது.
ம்.
இன்னும் அவர் வந்து ஐபிஎஸ்லேருந்து இன்னும் அரசியல்வாதியாக வரலையோன்ற சில நேரங்களில் எனக்கு இருக்குது. அவர் வேலைப்பாடுகள் மக்கள்கிட்ட கொண்டு போய் ரீச் பண்ணது இதெல்லாமே நான் பாராட்டத்தக்க ஒரு விஷயம்.
ம்.
ஆனால் எம்எல்ஏவுடைய கருணாநிதியுடைய மேட்டர்லாம் கருணாநிதின்ற ஒரு சம்பவமே அங்கே இல்லை.
ம்.
ரெண்டாவது ஒரு மகன். ஆனால் நீங்கள் அரசியல் செய்வதற்கு அவருடைய மகன் குடும்பத்தை வச்சிங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனை அதே மாதிரி குடும்பத்தில் ஏற்பட்டால் இதை எல்லாருமே கையில் எடுப்பாங்க.
ம்.
நீங்கள் அந்த அரசியல் நாகரிகம் இல்லாமல் போயிடுச்சுன்றது ரொம்ப வேதனையாக இருக்குது. தலைமறைவு என்பது வழக்கு போட்டால் தலைமறைவாக தான் செய்வான் யாராக இருந்தாலும். அது யாராக இருந்தால் எல்லா வழக்கையும் varahi மாதிரி எதிர்த்து நின்று போராடிட்டு இருக்க முடியாது.
ம்.
வா சிறைச்சாலைக்கு போகலாம், வா சிறையை வா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நான் அதை கடந்து கடந்து நான் பல 20 ஆண்டு காலமாக அந்த சிறைச்சாலையை பார்த்ததுனால சொல்கிறேன்.
ம்.
ஏன்னா அதெல்லாம் கடந்து வந்து உடச்சி திருப்பி எடுத்துன்னு போய் அது மேலே பனிஷ்மெண்ட்டை வாங்கி கொடுக்குறோம் அதிகாரிங்க மேலே.
ம்.
ஸோ அதை வந்து ஒரு எனக்கு தெரிஞ்சு வந்து பிஜேபியில் அந்த பிஜேபியுடைய அந்த இந்த வழக்கறிஞர் பிரிவு வந்து ரொம்ப பலவீனப்பட்டு தான் இருக்குன்றது தான் என்னுடைய இது.
ம்.
ஏன்னா அதுக்கான வேலைப்பாடுகளை செய்வதற்கு ஆள் இல்லை பிஜேபியில். அதை செஞ்சாங்கன்னா கூட்டம் கூட்டுருங்க. நீங்கள் யார் கூப்பிட்டாலும் கூட்டம் வந்துடும்.
ம்.
வழக்கறிஞராக இருந்தாலும் சரி, பொதுமக்களாக இருந்தாலும் சரி, தொண்டர்களை யாருன்னா கூப்பிடலாம். ஆனால் திமுகவுடைய வழக்கறிஞர் பிரிவு பார்த்தீங்கன்னா இப்போ 2 வாரத்துக்கு முன்பு பார்ப்பீங்க, நேற்று 2 பேர் ரிசைன் பண்ணுறாங்க.
ம். ம்.
முன்னாடி சண்முக சுந்தர் ரிசைன் பண்ணிட்டார்.
ஆமா.
ஏன்னா அவங்களுடைய பலவீனமே அவங்களுக்கு ஒரு காலத்தில் அதுதான் பலம்.
ம்.
எவ்வளோ பெரிய வழக்கு போட்டாலும் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் செய்தாலும் நீதிமன்றத்தில் போய் அது ஈஸியாக உடச்சிட்டு வந்துடுவாங்க. ஆனால் அது பிஜேபியில் இன்றைக்கி அது இல்லை, அது மிகப்பெரிய மைனஸாக தான் நிற்கிது. அதுக்கு annamalai முக்கியத்துவம் கொடுக்கணும். அதனால் தலைமறைவு என்பது வந்து இன்றைக்கி விமர்சனம் செய்வார் annamalai, அது யாராக இருந்தாலும். அதான் சொன்னேனே, இன்றைக்கி தனக்கு வந்தால் மட்டும் ரத்தம், மற்றவனுக்கு வந்தால் தக்காளி சட்னி மாதிரி தான்.
ம்.
annamalai அதை புரிஞ்சுக்கணும்னு தான் நான் விரும்புகிறேன்.
ஏடிஎம்கேயோட கேபி முனுசாமி அவர்கள் கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தாரு, annamalai அவர்களுக்கு வந்து அரசியல் பக்குவம் வரல அப்படின்னு. இப்ப நீங்க சொல்றதும் அதுக்கு ரிலேட்டடா தான் இருக்கு. அப்ப இவ்வளோ காலகட்டத்துல annamalai வந்து இதுக்கு முன்னாடி இருந்த பாஜக தமிழக தலைவர்களை விட அவர் வந்து ரொம்ப எல்லா இடத்துலயும் ஃபிளரிஷ் ஆயிருக்குன்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது எப்படி annamalai அவர்களுக்கு அரசியல் பக்குவம் இல்லைன்னு சொல்லுங்க?
annamalai வந்து பொறுப்பேற்றதுக்கு பிறகு பிஜேபியில் வளர்ச்சி வந்து மிகப்பெரிய வளர்ச்சி, அதில் யாரும் மாற்றுக்கிறது கிடையாது. புதிய இளைஞர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியோட ஒரு வேகத்தோடு பேசுனா அவனும் இன்னொன்று பார்க்க வருவான். இன்றைக்கி தமிழ்நாட்டில் 2 இயக்கங்கள் வந்து மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அது ஒன்று நாம் தமிழர் இயக்கம், அந்த சீமானாருடைய தலைமையில் இருக்கக்கூடிய இயக்கம் வந்து ஒரு பெரிய வளர்ச்சியை கடந்திருக்கு.
ஆமா.
இன்றைக்கி இப்போ கடந்த முறை வாக்கு சதவீதத்தை விட எனக்கு கூடுதலாக ஒரு 3% வாக்குவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது.
ம்.
அதே போல் தான் பிஜேபி annamalai பொறுப்பேற்றதுக்கு பிறகு, அதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள்லாம் வந்து அவர் சொன்ன மாதிரி பஜ்ஜி சொஜ்ஜி சாப்பிட்றது தான் அந்த ஆஃபீஸ் இல்லை, நான் வந்தேன்னா இப்படி தான் பண்ணுவேன்னு சொன்னார். ஆனால் அவருடைய அறியாமை சில நேரங்களில் மாறும் இல்லைங்களா? அதுதான் சொல்கிறேன். அவருக்கு அந்த நீங்கள் சொல்கிற அரசியல் பக்குவம்னு சொல்கிறத விட சில நேரங்களில் அவசரங்கள் அதிகமாகி தான் இந்த மாதிரியான விஷயங்கள் கருணாநிதி அவர்கள் மேட்டரில் இவர் தலையிட்டது வந்து ஒரு பின்னோக்கி செல்றோம் அப்படின்றதுல.
ம்.
ஏன்னா அந்த கருணாநிதி அவர்கள் மேட்டரில் பார்த்தீங்கன்னா இவர் எடுத்த ஒரு விஷயம் யார் சொல்லி செஞ்சாருன்னு தெரியாது.
ம்.
ஆனால் குறிப்பாக நான் சொன்னால் annamalai அதில் அசிங்கப்படுவார்.
ம்.
ஏன்னா அந்த பெண் செய்த விஷயங்கள் அத்தனையுமே பொய் பொய் நாடகம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். rekhaன்ற பெண் கொடுத்தது எல்லாமே நாடகம்.
ஓ.
இதை நான் பல ஆதாரங்களோட நான் வெளிப்படுத்தியிருக்கிறேன்.
இப்போ அந்த பொண்ணு பேட்டி மட்டும் கொடுத்தா நம்ம அப்படி எடுத்திருக்கலாம். அதோட உடம்புல எல்லாமே காயங்கள் இருக்கு சார்.
அதுக்கு தான் நான் ஒரு ஆடியோவே உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த பெண்ணுக்கு எப்போ அந்த காயம் ஏற்பட்டுச்சு அந்த ஆடியோ நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்கள்.
ம். ம்.
இந்த பெண் பணிக்கு சேர்ந்து கடந்த ஏப்ரல் மாதம், கடந்த வருடம் ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி என்னமோ வந்தாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அம்மா பணிக்கு வந்தாங்க.
ம்.
அப்போது வந்து எப்போயுமே ஏஜென்சிகிட்ட நம்ம வந்து யாராவது வேலைக்கு ஆள் கேட்டோம்னா என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க ஃபோட்டோ பயோடேட்டாவாக அனுப்புவாங்க.
ம்.
இப்போ நம்மளே வந்து பொண்ணு பார்க்குறாங்க மாப்பிள்ளை பார்க்குறாங்கன்னா ஃபோட்டோ அனுப்புகிற மாதிரி தான் எல்லா ஊருக்கும்.
ஆமா.
அந்த மாதிரி தான் வந்து இவங்க அனுப்புகிறாங்க. அனுப்பின உடனே அந்த பெண்ணுடைய படம் நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு யாருக்கும் கொடுக்காத படம் சொல்கிறேன்.
ம்.
அவள் வந்து அந்த பணிப்பெண் வந்து அந்த rekha என்பவர் வந்து அந்த ஏஜென்சி கொடுத்த படம் வந்து இவங்களுக்கு அனுப்புகிறாங்க. யாருக்கு?
merlinanto ஆண்டோ.
Merlin ஆண்டோக்கு எந்த கழுத்து வரையும் துப்பட்டா போட்டு அப்படியே இருக்குது.
ஆ. ம்.
அவங்களுக்கு தெரியாது. அந்த பெண் ஆடியோவில் சொல்லியிருப்பா, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், வீடியோவிலையும் சொல்லியிருப்பா, எனக்கு ரெண்டாவது நாளே எனக்கு வேலை பிடிக்கல, நான் கிளம்புறேன்னு சொன்னேன் அப்படின்னா என்ன காரணம், அது பின்புலமாக, அதுக்கு தான் அந்த ஆடியோ ரிலீஸ் பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன்.
ஆ. ம். ம்.
அந்த பெண் சேர்ந்த ரெண்டாவது நாள் பார்க்கும்போது எப்போயுமே வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களை வந்து பொம்பளைங்க காலை பார்ப்பாங்க, கையில் பார்ப்பாங்க, ஏதோ ஒரு விஷயம் நடக்கும். அப்போ பார்க்கும்போது காலில் காயம் இருக்குது, இந்த பக்கம் கால்லன்னா வந்து பெரிய கொப்பளமாகவே இருக்குது, கையிலெல்லாம் அடிபட்டுருக்குது, சின்ன சின்ன தழும்புகள் இருக்குது அப்படின்ற விஷயத்த அந்த வேலைக்கு யார் சேர்த்து விட்டாங்களோ சித்ரா என்ற பெண்மணியிடம் வந்து இவங்க ஃபோன் பண்ணி கேட்குறாங்க.
ம். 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 ம்.
அந்த ஆடியோ தான் அது.
ம்.
அந்த ஆடியோவில் யார் இருக்காங்கன்னா எதிர்த்தரப்பில் எதிர்முறையில் கான்ஃபரன்ஸ் போகிறேன்னு சொல்லிட்டு இந்த rekhaவுடைய அம்மா செல்வியும் அதில் இருக்கிறாங்க.
ம். ம்.
அந்த கான்ஃபரன்ஸில் கேட்குறாங்க, யார் மெர்லின் கேட்குறாங்க.
ம்.
கேட்டோன்னே, இல்லை மேடம் நாங்கள் அவங்க அம்மாட்ட கேட்டுங்க, எனக்கு தெரியாது, நான் 2 நாள் தான் ஆச்சு இங்கே வந்து, நான் அதை சரியாக கவனிக்கல மேடம், ஏதோ சின்ன சின்ன இதாக இருக்கும்னு நினச்சேன் மேடம், ஏதோ இல்லைம்மா குழந்தைங்க இருக்கிறாங்க, ஸ்கின் டிசீஸ் ஆக போகுது, அதனால தான் ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு பார்த்துக்கலாம், அதெல்லாம் அவருக்கு ட்ரீட்மெண்ட்டு பார்த்துக்கலாம் தான் அந்த விஷயத்த சொன்னாங்க.
ம். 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 ம்.
அப்போ அவன் என்ன சொல்கிறான்னா, அவங்க அம்மா சொல்கிறாங்க, இல்லை இல்லை அந்த பையன் வந்து ஒருத்தன் லவ், அந்த பொண்ணு வந்து ஒரு பையன் லவ் பண்ணுறா, மஞ்சுன்னு பேர், மஞ்சுனா தானே இன்னொன்று நினைக்கிறேன் பேர், லவ் பண்ணுறான்.
ம். ஆ.
அந்த 17 வயசாயிடுச்சு. அந்த நேரத்தில் தான் இந்த புள்ள வேணான்னு இங்கே மாற்றி நாங்கள் சென்னைக்கு அனுப்புகிறோம், அவள் வந்து படிக்க வேண்டிய பொண்ணு, அவள் அது தவறான பையனை கூட சேர்ந்துடக்கூடாதுன்னு தான் நம்ம சொல்கிறோன்னு.
ம். ம்.
அந்த ஆடியோ பேசிகிட்டு இருக்கும் போது, அவங்க அம்மாவோட பேசிகிட்டு இருக்கும் போதே, மெர்லினா பேசிகிட்டு இருக்கும்போது இந்த பொண்ணுடைய வாய்ஸ் வரும். அதில் என்ன சொல்கிறான்னா, நான் வந்து எழுதி கொளுத்திக்கிறேன், எழுதிக்கிறேன், நான் அடிச்சுக்கிறேன், இது போடுறேன், டேக் போடுறேன், எதாவது பண்ணிக்கிறேன், அது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம்.
ம். ம். ம்.
இது வந்து என்னுடைய பர்சனல் மேட்ரு. உங்கள்கிட்ட வேலைக்கு வந்தேன்னா வேலை மட்டும்தான் செய்வேன், என் உடம்பு முழுக்க என்ன இருக்குன்னா, அப்போது என்ன நடக்குதுன்னா, அதுக்கு முன்னாடியே பல காயங்கள் அந்த பொண்ணுக்கு தான் அம்மா கிட்ட வந்து அவங்க அம்மாவே செஞ்சுருக்கலாம், இந்த பொண்ணே அதுக்குள்ளே வந்து ஏதாவது செஞ்சுருக்கலாம்.
ம்.
ஏன்னா அந்த பொண்ணு எதை வேணால் செஞ்சுக்கிறதுக்கான தகுதியான ஒரு பொண்ணாக தான் அதில் பார்த்துக்க வேண்டியது.
ம். ம்.
ஏன்னா அவள் ஃப்யூச்சரில் அன்றைக்கி நான் சொல்கிறேன், அடுத்து அந்த பெண் வந்து 15ஆம் தேதி நடந்த சம்பவம்னு சொல்லிட்டு சில விஷயங்களை வந்து காணொலியில் சொல்கிறா.
ம். ம்.
நான் சொல்கிறேன், 15ஆம் தேதி இந்த மாதிரி இரவு வந்து திருவான்மியூர் பஸ் நிலையத்தை பற்றி என்னை கரண்டியாலும் மத்தாலும் அடித்தாங்க அப்படின்னு சொல்கிறா.
ம்.
ஆனால் இவங்க 14ஆம் தேதி 1 மணிக்கே வந்து இந்த வீட்டிலேருந்து புறப்பட்டாங்க எல்லா குடும்பத்தோடு. அதுக்கான காணொலியும் தரேன். இவங்க இரவு 7 மணிக்கு, 14ஆம் தேதி இரவு 7 மணிக்கு விக்கிரவாண்டியில் ஒரு டீ கடையில் இந்த பெண் இவ்வளோ பெரிய ஜடையை போட்டு முடி போட்டிருக்கா, அவளுக்கு ஸ்ட்ரைட்னிங் பண்ண முடி, அவளுக்கு எல்லாமே இருக்குது, அவள் முகத்தில் எதுவும் கிடையாது, சிரிப்போடு இருப்பாள். அந்த வீடியோ காணொலியை நீங்கள் பரப்புங்க. அந்த வீடியோவில் சொன்னதை. ஏன்னா அந்த பெண் வந்து அதுக்கு பின்னாடி ஒரு சம்பவம் இருக்குது, அதுதான் வந்து அந்த விசாரணை நடக்கிறதுனால தரக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அந்த விஷயத்தில். அதுக்கு பிறகு அந்த பொண்ணை கொண்டு போயிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நைட்டு 9 மணிக்கு அந்த விக்கிரவாண்டிலேருந்து அந்த பொண்ணு ஊருக்கு போகிறாங்க.
அங்கே கொண்டு போய் அவளை 9 மணியில் வீட்டில் விட்டுறாங்க. எது 14ஆம் தேதி. அடுத்த நாள் இந்த அதே நைட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, மெர்லினுடைய கணவர் இவங்க எல்லாம் சேர்ந்து ரேடிசன் ஹோட்டல் ஏற்காட்டில் போய் தங்கிடுறாங்க.
ம். ஓகே.
அதுக்கான வீடியோ ஃபுட்டேஜே இருக்குது, அதையும் நீங்கள் பதிவு பண்ணுங்கள்.
ஆ. ம்.
இதெல்லாம் ஏன்னா ஒரு பத்திரிகையாளராக இன்றைக்கி ஊடகங்கள் எவ்வளோ மோசமான செயல்பாட்டில் இருக்காங்க. ஒருத்தரை ஒழிக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க, அது வந்து உண்மையாக பொய்யா எதிர்க்கணும்னு முடிவு பண்ணுற அரசியல் ரீதியாக அது உண்மையாக பொய்யான்னு பார்க்குறது கிடையாது.
ஆமா.
இன்றைக்கி ஊடகம் கையில் ஒருத்தன் செல்ஃபோன் கையில் வச்சுக்கிச்சுன்னா எவனை வேணாலும் என்ன வேணால் பண்ணலாம். நாளைக்கு தனக்கே தான் குடும்பத்துக்கே இது மாதிரி செயல்பாடு வராதுன்னு நிச்சயம் இருக்குது.
ம்.
இப்போ அந்த பெண் மீது எனக்கு எந்த விதமான காழ்ப்புணர்ச்சி, அவள் யாரோ இதோ, நான் திமுக கடுமையாக விமர்சனம் செய்கிறவன், திமுகவுடைய செயல்பாடு விமர்சனம் செய்யலாம், அவருடைய குடும்பத்தை போய் நான் விமர்சனம் செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
ம். ம்.
அப்போது வந்து அந்த செயல்பாட்டிலேருந்து annamalai தவறுறாரு. இது போன்ற விஷயங்கள்லாம் annamalai அவாய்ட் பண்ணியிருக்கணுன்றது தான் என்னுடைய இது.
ம்.
இந்த பெண் முழுக்க முழுக்க நாடகம் ஆடியிருக்கா. அந்த நாடகத்துடைய அதுக்கு பின்னாடி ஒரு காதல் இருக்குது. அந்த காதல் தான் இவ்வளோத்துக்கும் காரணமாக இருந்திருக்குன்றதை நான் விரைவில் அதை நான் தெரியப்படுத்துவேன்.
இப்போ rekha அவர்கள் அந்த விஷயத்த பண்றதுக்கு ஒரு தனிப்பட்ட அந்த காதலனோ இல்ல அந்த அம்மாவோ தான் காரணமா, இல்ல ஏதாவது பொலிட்டிக்கல் இதனால இவங்க இப்படி பேசுறாங்களா?
இது அந்த அந்த சம்பவத்துக்கு பின்னாடி ஒரு அரசியல் கட்சி இருக்குது, ஒரு ஜாதி அமைப்புகள் இருக்குது.
ஓகே.
அதுக்கு பின்னாடி என்ன, இப்போ இந்த விசாரணை வந்து அந்த பெண் இப்போ தான் வந்து நேற்று மெர்லினாவுக்கும் அவர் ஆண்ட்ரோவுக்கும் வந்து நீதிமன்றம் வந்து ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க.
ஆண்ட்ரூ. ம். ஆமா.
நீங்கள் காவல் நிலையத்தை அணுகுங்க, கைது பண்ண மாட்டாங்க, அதுக்கான எல்லா உங்களுக்கு விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம். விசாரணை பண்ணு. ம்.
அதுக்கான நீங்கள் பெயிலே போடலாம் அப்படின்னு மாண்புமிகு நீதிபதி ஐயா ஆனந்த் வெங்கடேஷ் ஐயா அவர்கள் வந்து ஒரு நல்ல அருமையான தீர்ப்பை உத்தரவு போட்டிருக்காரு.
ம்.
உண்மை என்றைக்குமே வந்து நிலைச்சி நிற்கணும். ஏன்னா அது பொய்கள் தூக்கிடுச்சுன்னா, ஓங்கிடுச்சு, கை ஓங்கிடுச்சுன்னா அது மிகப்பெரிய ஆபத்து ஏற்படுத்தும். நம்ம அரசியல்வாதி இல்லை, பொதுமக்களாக இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்குள் நடக்கிற பிரச்சனையை இதை பூதகரமாக்கி ஒரு அரசியலாக்கி பார்க்குற அந்த நாடகம்லாம் இனி இது எடுபடக்கூடாதுன்றது இது ஒரு உதாரணமாக இருக்கணும்னு நினைக்கிறேன்.
udhaynidhi அவர்கள் கொடுத்த இன்டர்வியூ வந்து அவர் பேசின வார்த்தைகள் வந்து எங்களை ஹர்ட் பண்ற மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட்டர்ஸ்லாம் கொஞ்சம் கொந்தளிச்சிருந்தாங்க அந்த நேரத்துல. இப்போ தற்போது நியூஸ் 8 தமிழுடைய ரிப்போர்ட்டராக இருக்க நேசப்பிரபு அப்படின்றவர் வந்து நேற்று தாக்கப்படுறார் நைட்டு. அவர் வந்து போலீஸ் காவல்துறையை வந்து அணுகி அவங்க கிட்ட ஃபோன் பேசிட்டு இருக்கும்போதே இந்த மாதிரி நடந்திருக்கு. போலீஸ் வந்து துரிதமா வந்து செயல்படல, ஏன்னா ப்ரிகாஷன் அவர் முன்னாடியே கால் பண்ணாரு, இவங்க எந்த ஸ்டெப்ஸும் எடுக்கல அப்படின்னு சொல்றாங்க.
நான் வந்து இதுக்கு முன்னாடி நான் காவல்துறை வந்து இந்த சமூக சேவகர்கள், எதிர்கட்சியை சார்ந்தவர்கள், பத்திரிகையாளர்கள், இது போன்ற சமூக ஆர்வலர்கள், குறிப்பாக பத்திரிகையாளர் சமூக ஆர்வலர்களுக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பை உச்சநீதிமன்றமே வந்து பல்வேறு விதமான தீர்ப்புகளில் சொல்லப்பட்டிருந்தாலும் கூட, ஆனால் காவல்துறையில் பாதுகாப்பு வந்து கொடுத்தா என்னமோ வந்து அவங்க வீட்டில் தான் அவங்க அப்பா உங்களுக்கு சொத்தை கொண்டு வந்து கொடுக்குற மாதிரி நினச்சிக்கிறாங்க சில ஆஃபீஸர்ஸ்.
ம். ம்.
ஏன்னா இவெல்லாம் இருந்தாங்கன்னா நம்ம 10 ரூபா சம்பாதிக்க முடியாது சில அதிகாரிகள்லாம் பார்க்குறான்.
ம்.
இதனுடைய விளைவு தான் நேற்று வந்து திருப்பூர் நடந்த அந்த நேசப்பிரபுடைய மேட்ரு.
ம்.
அடுத்ததாக இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் அந்த சேவியர்ன்ற ஒரு நபர் வந்து நாம் தமிழர் இயக்கத்துடைய முக்கிய பிரமுகர்.
நாம் தமிழர் கட்சி. ஆமா.
இது வந்து ஒரு மிகப்பெரிய இழப்பு அந்த குடும்பத்தில்.
ம்.
அதே காவல் நிலையத்துக்கு உட்பட்ட பகுதியில் அங்கே வந்து கண்ணன் ஒருத்தர், அவர் தலை காயங்கள் அடிபட்டு ஒரு அதே ரவுடிசம் பண்ணி அங்கே இருக்கிற ஒரு 2 நபர்கள் வந்து கண்ணன் மேலே ஒரு வாரமாக ஆச்சு எஃப்ஐஆர் போட்டு.
ம்.
ஆனால் ரிமாண்டே பிடிக்க முடியல போலீஸால். பிடிக்க முடியாதெல்லாம் கிடையாது, பிடிக்க முடியும். சில நேரங்களில் காவல்துறையே இது போன்ற பாதுகாப்பை தர்றதை நான் கடுமையாக விமர்சனம் செய்கிறேன், வன்மையாக கண்டிக்கிறேன். அதனால் இதெல்லாம் பத்திரிகையாளர் பாதுகாப்பு என்பது இன்னைக்கு கேள்விக்குறி தான் இந்த ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம். பத்திரிகையாளருக்கு, சமூக சேவகர்களுக்கெல்லாம் குறிப்பாக அவர்கள் அச்சுறுத்தல் ஏற்பட்டால் உடனடியாக, ஏன்னா அதுதான் வந்து சேவியர் மேட்டர்லேயும் நடந்துச்சு. சேவியர் மேட்டர்லேயும் பாதுகாப்பு வேணும், காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறார். திருவாடானை காவல் நிலையம் ஏதோ ஒரு காவல் நிலையம் இருக்குது அங்கே திருநெல்வேலி நாகர்கோவில் கன்னியாகுமரி மாவட்டத்தில், அதையும் அவர் நடவடிக்கை எடுக்கல.
ம். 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 ஆமா.
இந்த பையனுக்கும் மேட்டர்லையும் அதே கண்ணன்ற மேட்டர் பையனும் அதான் பிரச்சனை, அதையும் கொடுக்கல.
ம்.
ஸோ அப்போது காவல்துறை வந்து சமூக விரோத கும்பலுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல துணை போகுதோ. ஏன்னா அந்த மாவட்டத்துடைய காவல்துறை கண்காணிப்பாளர் வந்து ஒரு சிறு வயதுக்காரர், திறமையான சுந்தரவர்தன் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், செயல்படக்கூடியவர்.
ம்.
ஆனால் செயல்படுத்த யாரும் மறுக்கிறாங்களா இல்லை அவரை வந்து தடுக்கிறாங்களான்னு தெரியல எனக்கு.
ஏன்னா இப்போ திமுக உடைய நபர் தான் வந்து கட்சிக்காரர் தான் வந்து நாம் தமிழர் கட்சியில கன்னியாகுமரியில அந்த இஷ்யூ நடந்ததுன்னு சொல்றாங்க. அப்போ வந்து அதுக்கு வந்து திமுக காரர் பண்ணியிருக்காருன்னா அப்போ திமுகவோட அழுத்தத்தினால்தான் அந்த காவல் ஆணையர்கள்
சில நேரங்களில் திமுகவுக்கு வந்து அடிபணிஞ்சு நிற்கிற சில அதிகாரிகள் நம்ம பார்க்குறோம், தமிழ்நாடு முழுக்க பார்க்குறோம். அது வந்து அதான் சொன்னேன், ஆரம்பத்திலேயே சொன்ன விஷயந்தான். இன்றைக்கி என்ன நடக்குதோ அது நாளைக்கு அதே காவல்துறை அதிகாரிக்கு நடக்கப்படலாம். இதை வந்து நீங்கள் தடுப்பதற்கான எல்லா முயற்சியும் இன்றைக்கி வந்து ஆட்சிகள் மாறும், நாளைக்கு காட்சிகள் மாறிடுச்சுன்னா இந்த காவல்துறை அதிகாரிகள் தலை குனிஞ்சு நிற்க வேண்டிய அவசியம் ஏற்படும் தான் நான் வச்சிருக்கிறேன்.
ஏன்னா நீங்க இதுக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூல எனக்கு சொல்லியிருக்கீங்க, இங்க வந்து கவர்மெண்ட் வந்து ரன் ஆகல, அதிகாரிகள் தான் அதை வந்து செயல்படுத்துறாங்க அப்படின்னு. அப்ப இந்த மாதிரி கேசஸ்ல வந்து அதிகாரிகளோட அழுத்தத்தினால காவல்துறை அதிகாரிகள் பண்றாங்களா இல்ல கட்சி அழுத்தம் தானே இந்த இடத்துல?
இல்லை, நான் அந்த சில விஷயங்களில் சொல்கிறேன். நான் இப்போ இல்லை, தமிழ்நாட்டில் நான் வந்து இந்த ஆட்சி வந்து பொறுப்பேற்றதுலேருந்தே சொல்ல வரேன். குறிப்பிட்ட வந்து டேவிட்சன் தேவாசிரம் போன்ற சமூக விரோதிகளுக்கு துணை போகக்கூடிய சில அதிகாரிகள், அவர் ஏடிஜிபி அருண், அப்புறம் இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில அதிகாரிகள் இருக்காங்க. இவங்கெல்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா, காவல்துறை வந்து தன கட்டுப்பாட்டில் இருக்கணும். அமைச்சருக்கு முதலமைச்சருக்கு எதுவும் தெரியணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
இதையெல்லாம் வந்து கலைஞர்கிட்ட நான் நிறைய விஷயங்களை சந்திச்சிருக்கேன். அவருக்கு இருக்கிற ஒரு திறமை, அவருக்கான ஒரு மக்களோட அணுகுமுறை, பத்திரிகையாளர் இருந்த அணுகுமுறையெல்லாம் stalin கிட்ட இல்லை.
ம்.
அதுதான் நிர்வாக திறமை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது போன்ற இந்த திருட்டு களவாணி பயல்கள்லாம் தூக்கி அப்புறப்படுத்தினா மட்டுமே தமிழ்நாட்டில் ஒரு மாற்றத்தை பார்க்க முடியும். இல்லைன்னா திமுக அழிவு பாதையை மட்டுமே கொண்டு போய் விட முடியும்.